அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் நிலவி வரும் பண கஷ்டங்கள் அத்துணையும் தீரும் நாள் வந்துவிட்டது. 29/1/2026 தை 15 வியாழக்கிழமை. 2 அற்புதமான தீப வழிபாடு. ஒரு தீபம் பெருமாளுக்கு, ஒரு தீபம் குபேரனுக்கு. எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், என்ன மந்திரம் அப்படிங்கிறத இந்த ஆடியோவில் உங்களுக்காக தொகுத்து வழங்கியுள்ளேன். ஆடியோவை கேட்டு நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஓர் அற்புத அறிவிப்பு. பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி இந்த ஆண்டின் முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகின்றது. இந்த அற்புதமான புண்ணிய காலத்தில் அதிகாலை 3:30 மணிக்கு மேல் 9:30 மணிக்குள் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் சாந்தி மகா ஹோமம் நமது அறக்கட்டளையில் நடைபெற உள்ளது. இந்த ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்ளும் அத்தனை பேருக்கும் பிரசாதமாக ருத்ர ராஜ கோமதி சக்கரமும் அதனுடைய மூல மந்திரமும் வழங்கப்படும். உங்கள் வீட்டை எந்த குறையும் இல்லாத வீடாக மாற்றும் அற்புத பிரசாதம் பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். 29ஆம் தேதி தை 15 வியாழக்கிழமை அன்று மதியம் 12:17 வரை ஏகாதசி திதி இருக்கின்றது. எனவே உங்கள் வீட்டில் பெருமாள் படம் அல்லது பெருமாள் சிலை அல்லது வலம்புரி சங்கு அல்லது கோமதி சக்கரம் இது போன்ற ஆன்மீக பொருட்களுக்கு முன்பாக அன்று பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது காலை 7:40க்கு மேல் 11:30 மணிக்குள் 5 தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஒரே நேர்கோட்டில் 5 தீபங்கள் வடக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் மந்திர சக்தி தீப எண்ணெயை பயன்படுத்துங்க அல்லது நெய் ஊற்றுங்கள். இந்த இரண்டுமே இல்லைன்னா நல்லெண்ணெய் பயன்படுத்துங்கள். அவ்வாறு தீபமேற்றி ஏதேனும் பல வகைகளை நெய்வேத்தியமாக வையுங்கள் அல்லது ஒரு டம்ளர் பால் கூட வைங்க, தவறு கிடையாது. வைத்து சிகப்பு நிற பூக்களை கையில் வைத்து அர்ச்சனை செய்து கொண்டே ஓம் நமோ நமோ நாராயணாய என்ற இந்த அற்புத மந்திரத்தை 54 முறை சொல்லுங்கள். ஓம் நமோ நமோ நாராயணாய என்று சொல்லி நாராயணரை, பெருமாளை, வாசுதேவரை, ரங்கநாதரை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தின் பண கஷ்டங்கள் அத்துணையும் நீங்கும். இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு உங்களது அடுத்த கட்ட வேலையை பாருங்க. அன்று வியாழக்கிழமை குபேர தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் எத்தனை மணிக்கு ஏற்ற வேண்டும்? மாலை 5:45 மணியிலிருந்து 7:45 மணிக்குள் ஏதாவது ஒரு மணி நேரம். மீண்டும் சொல்லுகின்றேன், 5:45 மணியிலிருந்து 7:45 மணிக்குள் 1 மணி நேரம் தீபம் எரிந்தால் போதும். சரிங்களா? அவ்வாறு தீபம் எந்த இடத்துல ஏற்றணும்? பூஜை அறையில் ஏற்றலாம், சமையலறையில் ஏற்றலாம், அல்லது உங்கள் வீட்டில் ஹாலில் கூட ஏற்றலாம். ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி அதில் ஒரு விளக்கு, அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். அந்த விளக்குலையும் நமது மந்திரசக்தி தீப எண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபமேற்றி ஏதேனும் நெய்வேத்தியங்கள் அல்லது ஒரு டம்ளர் பால் வைத்து ஓம் செல்வம் தரும் குபேரா போற்றி அப்படின்னு 54 முறை சொல்லுங்க. நல்லதே நடக்கும். அற்புதமான நாள் வியாழக்கிழமை, ஏகாதசி திதி, இந்த இரண்டுமே சேர்ந்து வர நாள். உங்கள் பண கஷ்டம்லாம் தீரப்போகிற நாள். எனவே இந்த இரட்டை வழிபாட்டையும் உங்கள் வீட்டில் தவறாமல் செய்யுங்க. உங்களால் வழிபாடு செய்ய முடியலன்னா உங்கள் வீட்டில் இருக்க யாராச்சும் ஒருவரை எப்படியாவது இந்த இரட்டை வழிபாட்டை செய்ய சொல்லுங்க. உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். இப்படி உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் நமது சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, 2026ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி அந்த நாளை தவற விட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்படுவீங்க. ஏன்னா அன்று உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க போகும் நன்மைகள் அளப்பரிய நன்மைகள். அன்று மாலை 6 மணியிலிருந்து மறுநாள் காலையில் 6 மணி வரைக்கும் ஈசனுடைய சக்தி இந்த பூமியின் மீது அதிகமாக பரவி இருக்கும். எனவே நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கோம், மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு. அந்த குழுவில் நீங்கள் சேர்ந்து அந்த குழுவில் நாங்கள் சொல்லித்தரக்கூடிய சிவ பூஜையில் ஏதாவது ஒரு பூஜையை உங்கள் வீட்டில் செய்யுங்க. சிவராத்திரி, மகா சிவராத்திரி வீட்டில் பூஜை செய்யணும், அதுதான் மகத்துவம். அப்படி செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் கேட்கும் வரம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளேல எனது வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு சிவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த குழுவினுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.